இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷனை சூஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து சேரும்.
இன்றைக்கி சௌ சௌ கறியில் கொத்தமல்லி, இஞ்சி இதெல்லாம் அரைச்சி விட்டு புது மாதிரியாக செஞ்சுருக்கேன். இது ரொம்ப டேஸ்ட்டாக வந்திருக்கு. இதை எப்படி செய்கிறதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi friends, welcome to Suhi's Kitchen. Chow Chow poriyal செய்கிறதுக்கு தேங்காய் பத்தை 2 டேபிள் ஸ்பூன், 3 பச்சை மிளகா, இஞ்சி ஒரு அங்குல துண்டு, ஜீரகம் 1 டீஸ்பூன், கொத்தமல்லி தழை வந்து ஒரு கைப்பிடி, இதெல்லாம் எடுத்து வச்சுட்டுருக்கேன். காரம் உங்களுக்கு அதிகமாக தேவைப்பட்டால் ஒரு 2 பச்சை மிளகா கூட சேர்த்துக்கலாம். இதையெல்லாம் நம்ம வந்து இப்போ மிக்சியில் போட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். தேங்காய், பச்சை மிளகா, இஞ்சி, ஜீரகம், அப்புறம் இந்த கொத்தமல்லி இதையெல்லாம் மிக்சியில் போட்டு இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். சௌ சௌ பொரியல் செய்யறதுக்கு 4 மீடியம் சைஸ் சௌ சௌ எடுத்து வச்சுட்டுருக்கேன். இது வந்து 1 கிலோ அளவுக்கு இருக்குது. இதை வந்து தோல் எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஸ்கொயர் ஸ்கொயராக கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 மீடியம் சைஸ் வெங்காயம் நீளவாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். முதல்ல வாணலியில் 2 டேபிள் ஸ்பூன் சமையல் எண்ணெய் எடுத்துட்டுருக்கேன். 1 டீஸ்பூன் கடுகு போடுறேன். இதில் ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமை விட கொஞ்சம் குறைச்சி வச்சுட்டுருக்கேன். கடுகு வெடிக்க ஆரம்பிச்சிடுது. இப்போது உளுத்தம்பருப்பு 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1 டீஸ்பூன் கடலப்பருப்பு இதெல்லாம் சேர்த்து கொஞ்சம் பொன்னிறமாக ஆற வரைக்கும் வறுத்துக்கலாம். பருப்பெல்லாம் பொன்னிறமாக எடுத்து இப்போ கருவேப்பிலையை சேர்த்துடலாம். கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த வெங்காயத்தையும் இதில் சேர்த்துடலாம். வெங்காயம் பொன்னிறமாக ஆற வரைக்கும் வதக்கிக்கலாம். வெங்காயம் வதக்கும் போது கொஞ்சம் உப்பு சேர்த்து வதக்கிக்கலாம். அப்போ தான் வெங்காயம் சீக்கிரமாக வதங்கும். இப்போது வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிடுத்து. காஞ்ச மிளகாய் 2 இந்த மாதிரி கிள்ளி போட்டிருக்கேன். இதில் முதல்ல மிளகாயை போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வெங்காயம் வறுத்தோன்னா கமரல் அடிக்கும் சில சமயம். அதனால் வெங்காயம் வதங்கினப்புறம் இதை போட்டு 2 தடவை திருப்பிடலாம். இப்போது சவு சவை இதில் போட்டுடலாம். எல்லாத்தையும் நல்லா இப்போது மிக்ஸ் பண்ணிக்கணும்.
இதை 2லேருந்து 3 நிமிஷம் வரைக்கும் நல்லா திருப்பி விடணும். அதுக்கப்புறம் ஒரு மூடி போட்டு மூடிடலாம். தண்ணி சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. சௌசௌவில் தண்ணி இருக்கிறதுனால அந்த இதுலேயே நல்லா வெந்துடும். இப்போ இதை மூடி வச்சிடலாம். ஸ்டவ்வை சிம்மில் வச்சிடணும். அப்பப்போ நடுவில் நடுவில் திருப்பி விடணும். முக்கால் பதத்துக்கு வேகிற வரைக்கும் நம்ம வேக விடணும். இப்போது பொரியலுக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். 3/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்க்குறேன். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்க்குறேன். இதில் சௌசௌ வந்து பாதி அளவுக்கு வெந்திருக்கு. இப்போது இதை திருப்பி மூடி வச்சிடலாம். இப்போது சௌசௌ முக்கால் பதத்துக்கு வெந்திருக்கு. அரைச்சி வச்சிருக்கிற விழுதை இப்போ இதோட சேர்த்துடலாம். நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு திருப்பி மூடி வைக்கணும். சௌசௌ நல்லா ஃபுல்லாக சாஃப்டாக ஆற வரைக்கும் நம்ம இதை வேக வைக்கணும்.
கொத்தமல்லி மணத்தோட சூப்பரான சௌ சௌ பொரியல் ரெடி.
இந்த சௌசௌ கறியை சூடான சாதத்தில் கலந்து சாப்பிடலாம். எல்லா சாதத்துக்கும் சைட் டிஷ்ஷாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். சப்பாத்திக்கு கூட சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணிக்கலாம்.
இந்த சௌ சௌ பொரியலை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட்ஸ் அனுப்புங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.